ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு, ஏன் என்பது ஏன்? Why ask why? வாசிக்க வேண்டிய பகுதி யோபு 7ஆம் அத்தியாயம் 12 முதல் 21 வரை. தேவரீர் என்மேல் காவல் வைக்கிறதற்கு நான் சமுத்திரமோ? நான் ஒரு திமிங்கலமோ? என் கட்டில் எனக்கு ஆறுதல் கொடுக்கும் என்றும் என் படுக்கை என் தவிப்பை ஆற்றும் என்றும் நான் சொல்வேனாகில், நீர் சொப்பனங்களால் என்னை கலங்க பண்ணி தரிசனங்களால் எனக்கு திகிலுண்டாக்குகிறீர். அதனால் என் ஆத்துமா நெருக்குண்டு சாகிறதையும் என் எலும்புகளோடே உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் மரணத்தையே விரும்புகிறது. இப்படி இருக்கிறதை அரோசிக்கிறேன். என்னால் உயிரோடு இருக்க விரும்பேன். என்னை விட்டுவிடும், என் நாட்கள் மாயை தானே. மனுஷனை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கும் அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கும் காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிடந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். நான் என் உமிழ்நீரை விழுங்காதபடி எத்தனை காலம் என்னை நெகிழாமலும் என்னை விடாமலும் இருப்பீர்? மண்ணுயிரை காப்பவரே, பாவம் செய்தேனானால் உமக்கு நான் செய்ய வேண்டியது என்ன? நான் எனக்குத்தானே பாரமாய் இராதபடிக்கு நீர் என்னை உமக்கு இலக்காக வைத்தது என்ன? என் மீறுதலை நீர் மன்னியாமலும் என் அக்கிரமத்தை நீக்காமலும் இருக்கிறது என்ன? இப்பொழுதே மண்ணில் படுத்துக் கொள்ளுவேன். விடியற் காலத்தில் என்னை தேடுவீரானால் நான் இரேன் என்றான். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த பகுதியிலே யோபு 7ஆம் அத்தியாயம் 17ஆம் வசனம். ஆண்டவரே, மனிதர் எம்மாத்திரம், நீர் அவர்களை ஒரு பொருட்டாய் எண்ண, உமது இதயத்தை அவர்கள் மேல் வைக்க. O Lord, what is man that you magnify him and that you are concerned about him? கவனக்குறைவான சொற்களே நமது பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம். அவசரப்பட்டு கடின வார்த்தைகள் பேசிவிடுவது சக உறவுகளை பாதிக்கின்றது. பொறுமையற்ற வார்த்தைகளால் இறைவனோடு உள்ள உறவும் பாதிக்கப்படுகிறது. நான் உத்தமமாய் நடக்கவில்லையா? பின்ன ஏன் கடவுள் என்னை இவ்வளவு பாடுபட விடுகிறார்? இத்தனை ஆண்டுகளும் உண்மையாய் நான் அவரை வணங்கவில்லையா? பின்ன ஏன் அவர் இந்த புயலை என் வாழ்வில் அனுமதித்தார்? மக்களோடுள்ள என்னுடைய ஈடுபாடுகளில் நான் தன்னலமற்று தியாகமாவுடன் நடந்து கொள்ளவில்லையா? பின்ன ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய இழப்பை அவர் வரப்பண்ணினார்? தேவபக்தியற்ற பொழுதுபோக்கு ஒன்றையும் அனுபவியாது அவரையே அதிகமாய் நான் நேசிக்கவில்லையா? பின்ன ஏன் அவர் இவ்வளவு கோபத்தோடு என்னை தண்டிக்கிறார்? நாம் பாடுபடும் போது இவ்வித கேள்விகள் நமது மனதையும் நமது வாயையும் நிரப்பும்.
மேலே குறிப்பிட்ட கேள்விகள் நியாயமாக தோன்றினாலும் அவை சரியல்ல. நமது சிந்தனையை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். நமது காணிக்கையோ நமது சேவையோ கடவுளுக்கு ஒன்றையும் கூட்டாது. அவர் தம்மில் தாமே முழுமையில் முழுமையானவர். He is absolutely absolute in himself, perfectly perfect in himself. நம்மிடமிருந்து அவருக்கு தேவை என்று ஒன்றுமே கிடையாது. சில வசனங்களை வாசிக்கிறேன், ஒருவேளை அது உங்களுக்கு ஆச்சரியமாக தோன்றலாம். அப்போஸ்தலர் 17:25, எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல் மனிதர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதில்லை. இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். சங்கீதம் 50:9-10, உன் வீட்டிலிருந்து காளைகளையும் உன் தொழுவங்களிலிருந்து ஆட்டுக்கடாக்களையும் நான் வாங்கிக் கொள்ளுவதில்லை. சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள். எப்படி இருக்கிறது பாருங்கள் திருவசனம். நாம் அவரை விட்டுவிட்டால், நாம் ஆண்டவரை விட்டுவிட்டால் அவர் அப்படியே தலையில் கை வைத்து உட்கார்ந்து விட மாட்டார். அவருக்கு பணி செய்வதால் நாம் அவருக்கு தயவு காட்டவில்லை, மாறாக நம்மை அவர் அழைத்ததே நமக்கு பாக்கியம். திரும்பவும் சொன்னால், நாம் ஆண்டவருக்கு தேவையில்லை, அவர்தான் நமக்கு தேவை. பவுலை போன்றதொருவர் செய்த அறிக்கையே சரியானது. நான் திருத்தூதுவன் என்று அழைக்கப்பட தகுதியற்றவன், ஆனால் இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால் தான், கடவுளின் அருளால் தான். திருத்தூதுவர்கள் எல்லாரையும் விட நான் மிகுதியாய் பாடுபட்டு உழைத்தேன். உண்மையில் நானாக உழைக்கவில்லை, என்னோடு இருக்கும் இறையருளே அவ்வாறு உழைக்கச் செய்தது என்று சாட்சியிட்டார். கிருபையின் காலத்தில் வாழும் நம்மை விட யோபுவுக்கு கடவுளின் கிருபையை குறித்த அறிவு மிக தெளிவாய் இருந்திருக்கிறது. அவர் சொன்னது, கடவுளுக்கு பதிலுரைக்கவும் எதிர் நின்று அவரோடு விவாதிக்கவும் நான் எம்மாத்திரம். நான் நேர்மையாக இருந்தாலும் அவரோடு வழக்காடாமல் என் நீதிபதியிடம் இரக்கத்தையே கெஞ்சுவேன். யோபு 9:14-15. பிரியமானவர்களே, வாழ்வில் முட்கள் அதிகரிக்க அதிகரிக்க கடவுளின் கிருபையும் அருமையும் அதிகம் அதிகமாய் புரியும். எனவேதான் ஆண்டவர் பவுலை பார்த்து சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலம் உன்னை தாங்கும். அதற்கு மறுமொழியாக பவுல் சொன்னார், என்னுடைய பலவீனங்களிலேயே நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொன்னார். 1979ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி ஆசீர்வாத இளைஞர் இயக்கத்தின் தலைமையக கட்டிடம் வேலூரிலே சகோதரன் தினகரன் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட போது சகோதரன் நடராஜ முதலியார் அவர்கள் ஒரு சிறப்பு விருந்தினராய் வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர் சகோதரன் ஸ்டான்லிக்காகவும் உடன் ஊழியருக்காகவும் நான் ஒரு பாடல் பாடப்போகிறேன் என்று தனது மனைவி சகோதரி பத்மா முதலியார் பாடிய பாடலை பாடினார்கள். அதில் ஒரு கவியை நான் இப்பொழுது பாட முயற்சிக்கிறேன். அவரை போல் பாட முடியாது, பாட முயற்சிக்கிறேன். சோதித்த பின் சுத்த பொன்னாக்கிடும், வேதத்தின் விளக்கத்தை உணரச் செய்யும். சோதித்த பின் சுத்த பொன்னாக்கிடும், வேதத்தின் விளக்கத்தை உணரச் செய்யும். மண்ணில் பிறந்தவன் மண்ணுக்கே திரும்புவான், மனிதனை நீர் சோதிக்க அவன் எம்மாத்திரம், அவன் எம்மாத்திரம். ஏனென்று கேட்க உரிமை இல்லையே, எதையும் தாங்கும் இதயம் தாரும், இதயம் தாரும். ஆண்டவரே, மனிதர் எம்மாத்திரம், நீர் அவர்களை ஒரு பொருட்டாய் எண்ண, உமது இதயத்தை அவர்கள் மேல் வைக்க. O Lord, what is man that you magnify him, that you are concerned about him? ஏன் என்பது ஏன்? கர்த்தரை பார்த்து ஏன் என்று நாம் கேட்கக்கூடாது. அவர் திருப்பி ஏன் கூடாது என்று கேட்டு விடுவார். Let us not ask God why. He would answer why not. எங்கள் மகா பெரிய தேவனே, எதையும் தாங்கும் இதயத்தை நீர் எங்களுக்கு தாரும். ஏனென்று கேட்க எங்களுக்கு உரிமை இல்லை. மண்ணான மனிதன் கர்த்தாவே, உம்மை பார்த்து கேள்வி கேட்க முடியாது. நாங்கள் வெறும் களிமண் ஆண்டவரே, நீர்தான் குயவன். நாங்கள் உம்மிடத்தில் கேள்வி கேட்க முடியுமோ? அடிபணிகிறோம், அர்ப்பணிக்கிறோம், உம் சுத்தம் தேவா ஆகட்டும் என்று சொல்லுகிறோம். நீர் எந்த வழியாக நீர் எங்களை எடுத்துச் சென்றாலும் இரக்கத்திற்காய் கெஞ்சுகிறோம். அருள் தாரும், கிருபை தாரும். உம்முடைய கருணை கண்கள் மாத்திரம் எங்கள் பக்கமாக திரும்பி இருக்கட்டும். ஒரு போதும் எங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிற அல்லது நடக்கிற எந்த காரியத்தை குறித்தும் ஏன் என்று கேட்காதிருக்க எங்கள் வாய்க்கு கர்த்தாவே நீர் காவல் வையும். நீரே சர்வ வல்லவர், நீரே ஆண்டவர், நீரே வல்லவர், நீரே பெரியவர், நீரே பரிசுத்தர், நீரே தவறு செய்யாதவர். உமக்கு முன்பாக ஆமேன் சொல்லுகிறோம், இயேசுவின் மூலம் பிதாவே.